சுட்டுக்காரு சுட்டுக்காரு
இந்த வண்டியை தூக்கி இப்படி வச்சுக்கோங்க.
சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க. என்ன உமரையா சவுண்டு இங்கே கேக்குது. பூட்டுகிறதாமா? மாநில பொருளாளர் தலைமை பொறுப்பாளர் பதினக்குடி ரவி அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைக்க இருக்கின்றார்கள். மாடு என்ன பூட்டலை பத்தி நண்டு பூட்டுறேன். ஆனா நண்டு எங்கடா போனேன்?
பார்வையாளர்கள் கவனம்.
இளையராஜா மாப்பிள்ள கொஞ்சம் நாட்டுங்க வந்து.
முதலாவதாக பொய்யாத நல்லூர் ROS Abdul Kader NPM Mayan Aslam Abbas Rowther அவர்களுடைய மாள். இரண்டாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்ஸ் அவர்களுடைய மாள். தற்பொழுது மூன்றாவதாக பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காளிதுணை அடம்பூர் ARL குப்பு ராஜா அவர்களுடைய மாடு. கொஞ்சம் குறைச்சுக்கணே. நடைபெறுகிற நெடுமாட்டில் மொத்தம் 14 வண்டிகள். மதமாடு பொய்யாத நல்லூர் ROS Abdul Kader NPM Mayan Aslam Abbas Rowther அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக திருப்புணவாசலா. தற்பொழுது இரண்டாவதாக பெரிய ஹோட்டூர் ஆலம்பாடி காளிதுணை அடம்பூர் ARL Kuppuraja.
வேகத்தட கவனம் போகட்டும். முதலாவதாக பொய்யாத நல்லூர் ROS Abdul Kader NP Mayan Aslam Abbas Rowther அவர்களுடைய மாடு. தற்பொழுது இரண்டாவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்து கருப்பர் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக பெரிய ஹோட்டல் ஆலம்பாடி காளிதுணை அடம்பூர் ARL Kuppu ராஜா அவர்களுடைய மாடு. அந்த பைக் நின்று போங்க, ஓரமா நின்று போங்க, மாடு வருது. மீண்டும் முதலாவதாக போய் நம்ம காரை லேசா லெப்ட் பக்கமா ஓட்டுனேன். தற்போது முதலாவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்து கருப்பர் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளாம்பரம்பூர் சக்திவேலு நாட்டார். மொத்தம் 14 வண்டிகள். அடே வேகத்தில் இருந்தா கவனம், அட்வான்ஸா போயிருக்கனே. முதலாவதாக SP Pattanam SRN கோ மாணவ நகரி காசிநாத தேவர் பொய்யாத நல்லூர் அபி முகமது அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்து கருப்பர் அவர்களுடைய மாடு. கவனம் கவனம், இன்னொரு வேகத்தடை இழுத்து போயிருங்க, மாடு பக்கத்துல வருது. நகரி தற்பொழுது இரண்டாவதாக பொய்கை வயல் மாணவ நகரி காசிநாத தேவர் பொய்யாத நல்லூர் அபி முகமது அவர்களுடைய மாடு. ஆறு லேச குரணை குரணை. இரண்டாவதாக பொய்கை வயல் திரு.
யாரு அதையும் சொல்லுவேன்.
மூன்றாவதாக மரங்கூரா பொய்யாத நல்லூரா சேதங்கோட்டை புதிய டிராவல்ஸா இங்க பார்க்க மாடு கவனம் அண்ணே வளையமுறை கவனம். முதமாடு SP Pattanam SRN கோ மாணவ நகரி காசிநாத தேவர் பொய்யாத நல்லூர் அபி முகமது. இரண்டாவதாக பொய்கை வயல் திரு முத்து கருப்பர். மூன்றாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக. தற்பொழுது நான்காவதாக SP பட்டணம், ஐந்தாவதாக திருப்பணவாசல். ரெண்டு பக்கமும் கட்டாருக்கு கௌதமே சதீசன்.
தற்பொழுது மூன்றாவதாக அறந்தாங்கி MSR Thottichi Ambal. நான்காவதாக SP பட்டணம். தொடமாடு பொய்யாத நல்லூர் அபீப் முகமது மாணவ நகரி காசிநாத தேவர் SP Pattanam SRN கோ. தற்பொழுது இரண்டாவதாக அறந்தாங்கி MSR Thottichi Ambal. மூன்றாவதாக பொய்யவயல் ஸ்ரீ முத்து கருப்பர். நான்காவதாக Vattanam Kani brothers SP Pattanam SMS Kumar. ஐந்தாவதாக Poyyathanallur ROS Abdul Kader NPM Main Aslam Abbas Rowther. ஆறாவதாக திருப்புணவாசலா. தற்போது ஐந்தாவதாக குண்டேந்தல் பட்டி கனகவல்லி அம்மாள் நினைவாக அவந்தி தேவன் லயா நாச்சியார். மொத்தம் 14 வண்டிகள். முதமாடு SP Pattanam SRN கோ பொய்யாத நல்லூர் அபி முகமது மாணவநகரி காசிநாத தேவர் ஓட்டி வருகின்ற சாரதி திருவரந்தாவையில் சதீஷ் கருத்த கண்ணன். இரண்டாவதாக அறந்தாங்கி MSR Thottichi Ambal ஓட்டி வருகின்ற சாரதி பச்சைத்துண்டு பாலா சிலம்பரசன். மூன்றாவதாக பொய்கைவயல் ஸ்ரீ முத்து கருப்பர் ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளாம்பரம்பூர் சக்திவேலு நாட்டார். நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் குண்டேந்தல் பட்டி கனகவள்ளி அம்மாள் நினைவாக அவந்தி தேவன் லயா நாச்சியார் ஓட்டி வருகின்ற சாரதி ஆசை குமரேசன். ஐந்தாவதாக Poyyathanallur ROS Abdul Kader NPM Main Aslam Abbas Rowther. தண்ணி கிடக்கு கவனம் கவனம். மீண்டும் முதலாவதாக SP Pattanam SRN கோ மாணவநகரி காசிநாதன் பொய்யாதநல்லூர் அபி முகமது அவர்களுடைய
ஆ ஓகேண்ணே, போயிருங்க. ஆ அவ்வளோதான். போயிருங்க போயிருங்க போயிருங்க. சரி.
மூன்றாவதாக பொய்கை வயல்
சரி சரி, வண்டி வருங்க. சேப்பு கிடச்சா அப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே வரைக்கும் தான். ஆ அது ஆறு இருக்கு.
ஐந்தாவதாக சிவகங்கை மாவட்டம் பூந்தேங்கல் பட்டி கனகவல்லி அம்மா நினைவாக அவனி தேவர் லயா நாச்சியார். நினைவாக சரவணா நினைவாக உள்ளதான் திருப்பி எங்களை திரும்ப இடம் இருக்கு பார்த்து பச்சை கொடி காட்டுவாங்க. இதுல வேணா வேற இடம் இல்லையா?
கொஞ்சம் கடைசி போயிடும். கொடி வந்துருச்சா? ஆ போயிருக்கப்ப.
இடம் பார்த்துக்கோங்க. ஈபி கிட்ட திருப்பிடலாம்னே, அங்க திரும்ப இடம் இல்லையா? அங்கனே திருப்பிடலாமா? ஏன் வேணாமா? ஈபில தான் விடணுமா? அண்ணா ஈபி அங்க தள்ளிக்கங்க, அங்கே திரும்ப போறோம். அண்ணே வண்டியை உள்ள விடுங்கண்ணே, டக்குன்னு தள்ளிக்கணும் அண்ணே, தள்ளிக்கங்க. போங்க பைக்கு மாட்டை வரிசை விட்டுங்க. சைஸ் என்ன உள்ள கேட்டுங்க. பச்சை கொடியில யாரும் மாடு பிரிக்க கூடாது, வரிசை வச்சு போங்க.
ஆ ஆ ஆ சொல்கிறேன்.
பச்சை கொடிக்கு வரிசையாக போங்க, கொடி பிரிச்செல்லாம் கிடையாது.
கேமராலாம் இருக்கு. மளிகை கடைக்கு ஜாமான் வாங்குவாங்க வாங்கய்யா. பருத்தி கொட்டை இருக்கு, புண்ணாக்கு இருக்கு, தவிடு இருக்கு.
ஆ இங்கே வந்து திருப்பி இருக்கலாம். அதெல்லாம் வர வேண்டியது. இங்கே தான் ரோடு இருக்க, அங்கேயே திருப்பிட்டாங்க.
புல்லட் டிரைவர் பந்தயம் ஓட்டுற ஆள் வந்து அது தெரிஞ்ச ஆள் தான் கரெக்டாக ஓட்டுவாங்க.
ஆ
அது அடுத்து பின்னாடி ஒரு கேமரா வந்துட்டு இருக்குல்ல, வரைக்கும் வருதா?
இல்லை இல்லை வரல வரல.
ரெண்டே ரெண்டு கேமரா வண்டி தானா?
ஆமாம்மா, அந்த பையன் வரல.
பின்னாடி கவர் பண்ணுமா, இதே எப்படியே போடுமா?
ஆ
3 நாள் மாதிரிலாம் கவர் பண்ணுமா என்ன?
ஆ கவர் பண்ணிட்டு போ. அந்த பையன் கவர் பண்ணிட்டு போ.
மொத்தமே 2 கேமரா வண்டி தானா?
ஆ மொத்தமாக தான். இல்லை போயிரு போயிரு போயிருங்கண்ணம்மா.
இப்போ 3 யா
ஏன்னா ஃபஸ்ட்டு கொடி எடுப்போம்.
இப்போ குறிப்பு எடுக்கிறாங்களே.
ஆ இல்லை வேணாம், போ போ போ. அந்த வண்டிக்கு போயிட்டு
ஏய் ஓரமாக பார்த்து போடா.
இங்கிட்டு போகக்கூடாது. ஆ சரி. ஏய் நிறுத்துடுங்கய்யா, நிறுத்துடுங்கய்யா, புரியா அப்படியே. ஆமாம்
கையில் கொடுங்கய்யா. வா வா பெருமாள் ஏறு. பெரியாளே எப்படிங்க கொடுக்க முடியும்? எப்படி கொடி கொடுப்பாங்க?
ஆ ஆ புரியல.
இதே சின்ன பசங்க ஓடி போய் கொடுத்துருவாங்க, வயசானவங்க எல்லாம் கொடுக்க முடியாது. அதுக்காக சொல்கிறேன். ஏங்க அவ்வளோலாம் இப்போ வீடியோ இருக்குங்க, எப்படியா இருந்தாலும் தப்பு இல்லை, எப்படியா இருந்தாலும் மாட்டிக்கிறோம். வயசானவங்க கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறேன். அடே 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 ஓடாதானே ஓடாதானே போயிடுவா.
ம். இல்லை இல்லை இல்லை.
ஆமாம் குடி வந்துருச்சு, எல்லா மாடுமே குடி வந்துருச்சு.
ஆமாம், நீங்கள் திருப்பி விட்டது தானே? ஆ,
ஆமாம்மா, நம்ம திருப்பி இல்லை, பிறண்ட வண்டியை தூக்கி.
கரண்ட் வச்சு நிமித்து விட்டியா நீங்கள் தான்?
ஆமாம், மாடு அலசுது, மாடு அலசுது, போயிடும்.
போ போய் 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 போய். ஆ அண்ணே,
ஒரு ஏதாவது ஒரு மிஸ்டேக் இருந்தாலும் ரிசல்ட் மாறி போயிடும்.
ஆ
ஏங்கண்ணே
இதான் கிரீஷனே.
கிரிஸ் கிரிஸ் ஆச்சு, நல்லா உட்காந்துக்க.
சரி, பிடிச்சி உள்ளே போயிருங்கண்ணே. அரை ஒன்றா போய் மாடு வாய்ப்பு கிடைச்சா போயிருங்க.
டபுளா போகுதுல.
ஆ
இது நாளே கவர் பண்ணுங்க. அப்படியே கொஞ்சம் ஹைட்ல இருந்துச்சுன்னா பார்க்கலாம். நாலு மாட்டுமே கவர் பண்ணுங்க. நாலு மாடுமே கவர் ஆகுதா? அப்படியே போயிடும்.
ஓகே தானே, கிளியர் தானே?
கரெக்டாக இருக்கு. மாடு முன்ன போகுதோ?
முன்னாடி மாடு போகுதா?
ஆ போ போ போ
இல்லை மாடே, இல்லை இல்லை மாடு போகல.
போல போல போல.
அப்புறம் அலோன் செட்டி இவ்வளோ தூரத்தில் போகிறானுங்க.
அவன் இந்த அங்கே தூரத்தில் திருப்பிட்டாங்கல்ல.
Okay okay okay.
போதும் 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 போதும். இன்னும் போயிருச்சு நீங்கள் வண்டி ரெண்டு பேர் போயிருக்கு.
மாடு போதா என்ன?
கொஞ்ச நேரம் காட்டிட்டு போவோம், இருங்க. கொஞ்ச நேரம் காட்டிட்டு போவோம், இருங்க தலைவரே. கொஞ்ச நேரம். அண்ணே அப்போமா பத்து மாடை காட்டிட்டு வருவாங்க.
மைக் வண்டிக்கு முன்னாடி
இப்போ மாடு மோப்ப காட்டுவோம்.
நான் இப்ப தூக்கி சென்டர்ல வேணா வைத்திய
ஆ
போமா போட்டுமா?
கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் காட்டுவோமே.
Okay okay okay.
நடைபெற்று கொண்டிருக்கும் நடுமாட்டு பந்தயத்தில் நான் முதலாவது வர வாகனத்தை வண்டியை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். விளம்பர வாகனத்துக்கு முன்ன தனியாக வந்துக்கிட்டு இருக்கு. வெள்ளையாபுரம் நடுமாட்டில் முதலாவது வர வண்டி விளம்பர வாகனத்துக்கு முன்ன வர வண்டியை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். 2, 3, 4 வந்து முன்ன பின்னாடி வந்துக்கிட்டு இருக்கு.
அடே டேய் டேய் பேர பேசாம விட்டுருக்கேன் பின்னாடி. டேய் ரெண்டு மூணு பார்த்து ரெண்டு மூணு போமா?
ஆ
ஆ தானே
பார்த்துட்டு அந்த வேகத்தடை
சொல்லிடுங்க. அவங்களுக்கு சொல்லி முன்னாடி சொல்லிடுங்க.
நடைபெற்று கொண்டு இருக்கும் பந்தயத்தில் நடுமாட்டில் அலோன்ஸ் வண்டிக்கு முன்ன வர்ற முதல் மாடை தான் நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கோம்.
வேத்தடை.
ஆ நிப்பாட்டிடுங்க. வேகத்தில் நிப்பாட்டிடுங்க. ஆ அந்த வேகத்தையும் தாண்டி நிப்பாட்டிடுங்க. நிப்பாட்டுங்க. அந்த ஆட்டோ முன்னாடி நிப்பாட்டல. ஆ அப்படியே நிப்பாட்டிடுங்கண்ணே. ஆ
கனகவள்ளி அம்மாள் நினைவாக SNG Mohammed அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக அறந்தாங்கி MSR Thottichi அம்பாள் அவர்களுடைய மாடு. கொடுக்க கூடாது, பேசாம நில்லுங்க. அவங்க வச்சிருப்பாங்க தண்ணி மெத்தைகள் எடுத்துக்கிடுவார். முத மாடு SP Pattanam SRN கோ மாணவ நகரி காசிநாத தேவர் பொய்யாதநல்லூர் அபி முகமது அவர்களுடைய மாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி. இரண்டாவதாக Poyyathanallur ROS Abdul Kader NPM Mayan Aslam Abbas Rowther. மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் கொண்டேந்தல் பட்டி கனகவள்ளி அம்மா நினைவாக அவந்தி தேவன் லயா நாச்சியார். ஓட்டிக்கிறீங்க அல்ல. தற்போது நான்காவதாக அறந்தாங்கி MSR Thottichi அம்பாள். முத மாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி. அண்ணே டிரைவர் முதல்ல மாதிரி திருப்பிடக்கூடாது, எல்லையை தாண்டி போய் தான் நிப்பாட்டணும், எல்லை கூட பார்க்கணும். முதமாடு SP Pattanam SRN கோ மாணவ நகரி காசிநாத தேவர் பொய்யாத நல்லூர் அபி முகமது அவர்களுடைய மாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா போய். தற்போது இரண்டாவதாக Poyyathanallur ROS Abdul Kader NPM Mayan Aslam அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் குண்டேந்தல் பட்டி கனகவள்ளி அம்மாள் நினைவாக அவந்தி தேவன் லயா நாச்சியார் அவர்களுடைய மாடு. நான்காவதாக அறந்தாங்கி MSR Thottichi அம்பாள் அவர்களுடைய மாடு. முத மாடு தனியா, 1 2 தனியா, நாலாவது மாடு தனியா.
முதமாடு SP Pattanam SR அன்கோ மாணவ நகரி காசிநாத தேவர் பொய்யாத நல்லூர் அபி முகமது அவர்களுடைய மாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா போய் திருவிருந்தாவே சதீசும் கருத்த கண்ணனும் ஓட்டுற மாடு. தற்பொழுது இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் ROS Abdul Kader NPM Ayan Aslam. மாவட்டம் குண்டேந்தல் பட்டி கனகவள்ளி அம்மா நினைவாக அவந்தி தேவன் லயா நாச்சியார் ஆசையும் குமரேசன் ஓட்டுற மாடு. நான்காவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் MSR பாலாவு சிலம்பு ஓட்டுற மாடு. முதமாடு SP Pattanam SR அன்கோ மாணவ நகரி. ஆனா ஒரு புடிங்க பொங்கல் வாழ்த்து. முதமாடு மைக்கோண்டிக்கு முன்னாடி தனியா SP Pattanam SR அன்கோ மாணவ நகரி காசிநாத தேவர் பொய்யாத நல்லூர் அபி முகமது அவர்களுடைய மாடு. தற்பொழுது இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் ROS Abdul Kader NP Mayan Aslam Abbas Rowther. மூன்றாவதாக குண்டேந்தல் பட்டி கனகவல்லி அம்மா நினைவாக அவந்தி தேவன் லயா நாச்சியார்.
அண்ணே உள்ளே போவேணா, இங்கே ஓரம் கட்டிடுங்க, இங்கே ஓரம் கட்டுங்க.
நான்காவதாக அறந்தாங்கி MSR Thottichi அம்பாள்.
நம்ம வீடியோவில் பார்க்குறது இரண்டாவது வண்டி, அது ரிட்டர்ன் போயிடும்.
ரிட்டர்ன் போவா.
ஆ
நாளைக்கு வைப்பேன். நம்ம என்ன பண்ண
ஆ தற்போது வீடியோவில் பார்க்குறது மூன்றாவது வண்டி. வாங்க நாளை.
முன்னாடி பார்த்துருப்போம் கொஞ்சம் முன்னாடி போவோம்.